ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஹீரோயினுக்கு நிறைய எதிரிகள், நிறைய பிரச்சனை கொடுக்குறவங்க இருக்காங்க. இந்த வகையில் புது கேரக்டராக ஒருத்தங்க என்ட்ரி ஆயிருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம ஹீரோயினுக்கு எதிரான பலம் தாங்க அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம ஹீரோயின் முன்னாடி எப்பேற்பட்டவங்க வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதில் புதுசாக வந்தவங்க சமகெத்தாக வந்திருக்காங்க. நான் ராஜேஸ்வரி. இந்த வீட்டில் நான் வைக்கிறது தான் சட்டம். விஜய்க்கு கல்யாணம் பண்ணிக்க நிறையா பேர் நிறையா வேலையை பார்த்துட்ருக்காங்க. அது எதுவுமே நான் இருக்கிற முடிக்கும் நடக்காது. நான் யாரை சொல்கிறேனோ அவங்கள தான் விஜய் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கெத்தாக பேசுகிறாங்க. யாரா இந்த புது கேரக்டரு, விஜய்க்கே அவங்க சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்களே அப்படின்ற நிலையில தான் வந்து தோணுது. அந்த அளவுக்கு மாசாக செமையாக டைலாக்லாம் பயங்கரமாக பேசுகிறாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பாரு, உன் சித்தியும் நீயும் ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிருங்க, இனி உனக்கு இந்த வீட்டில் இடம் இருக்காது, விஜய்கிட்டையும் சரி அப்படின்ற லெவலில் நம்ம ஹீரோயின்கிட்ட பேசினா நீங்கள் பார்த்து பேசியிருக்கணும், நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றது அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் திருப்பி பதிலடி செமையாக கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் வேற யார்கிட்டயோ வச்சுக்கோ, நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன், பார்க்கலாம் நீ என்ன தான் பண்ண போகிறேன்னு அப்படின்றாங்க. உன்னை என்ன பண்ண போகிறேன்னு பாரு, என்னை நீ சது சாதாரணமாக எடை போட்டுட்ட, இனி தான் என் ஆட்டம் ஆரம்பம், உன் ஆட்டத்தை ஆரம்பி, அந்த ஆட்டத்தை என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும் அப்படின்ற லெவலில் ரெண்டு பேரும் வந்து செமையாக மாசா டைலாக்லாம் பேசுகிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மோதுறது எங்கள் ஹீரோயின் செமையாக எத்தனை பேரை தூக்கி அடிச்சிருக்காங்க, நீங்களும் கதறதா போகிறீங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா புது ஒரு கேரக்டர் வந்திருக்கு. ஆல்ரெடி கல்யாண பரபரப்பு, ஏற்கனவே வெண்பா பாப்பாவுக்கு வந்து நம்ம ஹீரோயினை தான் பிடிச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த புது பிரச்சனையாலையும் தாண்டி நம்ம விஜய் ஹீரோயினும் கண்டிப்பாக நம்ம வெண்பா பாப்பாவுக்காக சேரணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.